அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தையமாவாசையில் பித்ருலோகம் போகக்கூடிய நம்ம முன்னோர்கள் தானம் இந்த நாளில் நாம் இதை கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம் தையமாவாசையில் பித்ருலோகம் போகிறாங்க அப்படின்னா அப்போது எப்போ நம்ம முன்னோர்கள் இந்த லோகத்துக்கு வராங்க அப்படிங்கறது ஒரு கருத்து இருக்கு அதாவது நம்மளுடைய வீட்டுக்கு வந்து தங்கிட்டு போகக்கூடிய விருந்தினர்களை நாம் எப்படி வழி அனுப்பி வைக்கிறோமோ அதே போலதான் தை அமாவாசையில பித்ருலோகோ செல்லக்கூடிய முன்னோர்களை நாம மகிழ்ச்சியோடு தர்ப்பணம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கணும் இந்த அமாவாசையில் நாம் கொடுக்கக்கூடிய தானங்கள் மூலமாக தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க குறிப்பாக நிறைய பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிற பிரச்சனை கல்யாணம் ஆகாத பிரச்சனை இது மாதிரிலாம் இருக்கிறவங்க தை அமாவாசையில் அவங்க முன்னோருக்கு கடமைகளை செய்து பாருங்க கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் முன்னோர்களுடைய வருகை அப்படின்னு பார்க்கும்போது பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் தட்சணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை நாளில் லோகத்துக்கு வந்து புரட்டாசி மாதத்துல மகாலிய பட்ச காலத்துல நம்மளுடைய தங்கி தங்கி இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாத அமாவாசை நாளில் நம்ம ஆசிர்வதித்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்வதா ஐதீகம் நம்முடன் வாழ்ந்த மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது அதாவது இந்த தை அமாவாசை நாளில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் புனித நீர்நிலைகளில் நீராடி இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தீட்டி கொடுக்கிறது தான் தர்ப்பணம் அழித்து வழிபாடு செய்வது மரபு அப்படின்னு சொல்லலாம் இந்த தை அமாவாசை இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுதுங்க நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது பஞ்சகவிய விளக்கு பஞ்சகவியம் அப்படிங்கிறது பசுமாட்டினுடைய ஐந்து பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படக்கூடியதுங்க இந்த விளக்கை நம்ம வீட்டில் வச்சு ஏற்றணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நன்மை நடக்கும் உங்களுக்கு இந்த விளக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இது இந்த நாளில் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி கோடியக்கரை உள்ளிட்ட புனித தலங்களில் ஏராளமான பித்ரு தர்ப்பணம் நடக்கும் அப்படி நடக்கும்போது நம்மளுடைய முன்னோர்களுக்காக அவர்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடுவாங்க அதாவது இறந்த பின் ஒரு குறிப்பிட்ட காலம் வர நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அவசியம் அவர்களுக்கு தங்களுடைய குடும்ப வழக்கப்படி வீட்டிலேயோ அல்லது நதிக்கரையிலேயோ கூட சமுத்திரக்கரைகள்லயோ கூட சென்று முன்னோருக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் விடுவது ரொம்பவே அவசியம் அப்படி நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த நாளில் செய்வாங்க ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்கிறவங்க ராமேஸ்வரம் திருப்புல்லாணி மற்றும் கயா அட்சய வடம் போன்ற இடங்களில் தில ஹோமம் செய்வது தர்ப்பணம் செய்வது பித்ருதோஷத்தை போக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது இது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்து வழிபட்டு தர்ப்பணமும் செய்யலாம் அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் கொடுக்கலாம் இதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் நீங்கும் வறுமை மா வரும் ஆடை நோய் பிரச்சனைகள் நீங்கும் ஆயுள் அதிகரிக்கும் கண்டிப்பா நம்மளால வரைக்கும் எளிமையான ஒருவருக்காவது சாதம் வாங்கி கொடுக்கறது நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய புண்ணிய பலன் அதனால நீங்களும் இது போல கடைபிடிங்க தொடர்ந்து மேலும் முன்னோர்களுக்கான வழிபாடுகளை எப்படியெல்லாம் செய்யலாம் இந்த அமாவாசை பற்றி சிறப்புகளை பார்க்கலாம் பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம காண்பதற்காக நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை நாள் அதிலும் குறிப்பாக தை அமாவாசை ஆடி அமாவாசை போன்ற முக்கியமான நாட்களில் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்துமா இதனால் நமக்கு பித்ரு சாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க பித்ரு சாபம் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போய்கிட்டே இருக்கும் அதாவது ஒரு திருமணமே செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னா அந்த திருமணம் அப்படிங்கிறது தடையாகவே இருக்குமா கை கூடி வரும் ஆனால் அந்த திருமணம் நடக்காமல் போகலாம் அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறதால இந்த சாபம் இருக்கக்கூடிய வீடுகளில் இவையெல்லாம் நடக்குமா இதிலிருந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா தீராத நோய் மனவேதனை கடன் பிரச்சனை குழந்தை பிறக்கிறது தள்ளி போகிறது உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளும் இந்த பித்ருக்களுடைய சாபத்தால் ஏற்படுது அதே போல் இந்த எல்லா பிரச்சனைகளுமே பித்ருக்களுடைய ஆசையை பெறுவதால கண்டிப்பாக நமக்கு விரைவிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு மறக்காமல் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தில் இருந்து நம்மளால விடுபட முடியும் இதனால் நம்மளுடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்வாங்க ஜாதகத்தில் நம்ம நம்மளுடைய பாக்கியஸ்தானம் பலப்படும் இதனால் நம் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் என்று சொல்லப்படுவதால் தை மாத அமாவாசையில் இவையெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கிறது ரொம்பவே முக்கியமானது நீங்களும் இது நாள் வரைக்கும் இதையெல்லாம் கடைபிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையிலேருந்து கடைப்பிடிங்க அனைவருக்குமே நல்ல பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக வேர்களை பொறுத்து தான் விருட்சங்களுடைய உறுதியும் முடிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ஆன்மீகம் ஆமாம் ஒருவருடைய சிறப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது அவருடைய முன்னோர்களின் வினை பயனை கொண்டு முடிவு செய்யப்படுமா ஒருவர் அவருடைய முன்னோர்களையும் முன்னோர்களுடைய அம்சமான குல தெய்வத்தையும் வணங்காது இருந்தாங்க அப்படின்னா தெய்வங்களை வணங்கியும் வேறு எந்த தெய்வத்தை வணங்கியும் பிர நமக்கு பலனே கிடையாது இது நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது சாந்தி அடையாத தன்னுடைய முன்னோர்களுடைய மனக்குறையை தீர்க்கும் பொருட்டு பகீரதன் கடும் முயற்சி செய்து கங்கை பூமி கங்கையை பூமிக்கு வரவழைத்து தன்னுடைய முன்னோர்களுடைய ஆன்மாவை சாந்தப்படுத்தினார் என்பது புராணங்கள் வழியாக சொல்லப்படக்கூடிய விஷயம் சாதாரண மானிடரான நாம நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மாவை குளிர்விக்க பெரும் பிரயத்தங்களையே நாம் செய்ய வேண்டியது கிடையாது அதாவது பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்ம செய்து இதுதான் சரி பண்ணணும் அப்படின்னு கிடையாது ஆண்டுக்கு மூன்று முறை பித்தர்களுக்கான வழிபாட்டை செய்தாலே போதும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது அதில் முக்கியமான தினம் தான் இந்த தை மாத அமாவாசை பிதிர்லோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை வந்த நம்ம முன்னோர்கள் இந்த நாளில் நம்ம ஆசிர்வாதம் செய்துட்டு மேலோகம் திரும்புவாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம் இந்த நாளில் நாம் நம்மளுடைய பித்திருக்களுக்கான வழிபாட்டை முறையாக செய்து சிறிய அளவிலான தானங்கள் கொடுக்கறது அவர்களை மகிழ்விக்கும் என்று சொல்லுவாங்க இதனால் நமக்கும் நலன்கள் சேருமா இந்த தை அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்ம பித்திருக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நம்பப்படுது இதனால தான் அவர்களுடைய ஆசைகளும் நமக்கு வந்து சேரும் அவை நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிக்கும் நன்மையை சேர்க்கும் என்று சொல்லுவாங்க தை அமாவாசை அன்னைக்கு பித்திருக்களுக்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி விட்டால் தெய்வத்தால் கூட கருணை காட்ட முடியாது அப்படின்னு கருட புராணத்தின் மூலமாக சொல்லப்படுது அதாவது நம்ம முன்னோர்களுடைய விஷயங்களெல்லாம் நாம் கடைப்பிடிக்காம இருந்தோம் அப்படின்னா அதை நம்ம தெய்வத்தால் கூட சரி பண்ண முடியாது என்று சொல்கிறாங்க தைலம்மாவாசை நாளில் திதி தர்ப்பணம் படையல் ஆலய வழிபாடு தீர்த்தமாடுதல் மட்டும் இல்லாமல் மேலும் சில சடங்குகள் கடைபிடிக்கப்படுது அதாவது பஞ்சகவ்ய பிரசாதம் பூசணி தானம் வாழைக்காய் சமையல் போன்றவையெல்லாம் இருக்குது முக்கியமாக பித்ருக்கள் வழிபாட்டை அபராண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது பகல் ஒன்று பன்னிரண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணி வரையிலான நண்பகல் காலத்தில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நியதி இந்த தான் பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மளுடைய வழிபாட்டை இருக்கிறாங்க மேலும் குதப காலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணி வரையிலான காலத்துல முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுதான் ராகு காலம் யமகண்டம் போன்ற விஷயங்கள் பித்ருக்கள் வழிபாட்டிற்கு தொடர்பில்லை என்று சாஸ்திரங்கள் மூலமா சொல்லப்படுது சூரிய கலையும் சந்திர கலையும் அமாவாசை நாள்ல ஒன்று சேர்வதால நெற்றிக்கன் பழம் பெறுகிறதா இதனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் மனம் இந்த மந்திர நாளாக அனுஷ்டிக்கப்படுது மேலும் உஷ்ணம் குறைய தீர்த்தமாடவும் செய்வாங்க அமாவாசை நாட்களில் காற்று வெப்பம் கடல் அலை வேகம் என அனைத்திலும் ஒரு ஏற்ற இறக்கம் உருவாகுது பூமியினுடைய அம்சமான உடலும் சமநிலையை அன்று இழக்குமா தான் அன்று மு அன்று முழுக்க சாத்வீக சாத்விகமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் மூலமா சொல்லப்படுது அமைதியாக இருக்க ஜப தங் சப தபங்கள் உதவும் மேலும் பித்திருக்களுடைய வழிபாடும் நலம் சேர்க்கும் என்று நம்மளால் சொல்லப்படுது மேலும் அமாவாசையில் அடிப்பட்டா ஆறானால் பிடிக்கக்கூடியது என்பது பெரியோர்களுடைய வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது ஆறா நாள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால தான் அமாவாசையில் கடின வேலைகளை கூட செய்யக்கூடாது அப்படின்னும் அந்த நாளில் வேலைகளை தள்ளி வைக்கிறதே நல்லது அப்படின்னும் அதே போல் பயணம் போகக்கூடாது புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது அன்று முழுக்க அதிகம் உணர்ச்சி வசப்படுவது கூடாது எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது பல நியதிகள் இதனால் வகுக்கப்படுது இதன் காரணமாகவே அமாவாசை நாளில் வேறு விசேஷங்கள் வேண்டாம் என்று ஆன்மீகம் மூலமாக சொல்லப்படுது உணவே குணங்களை தீர்மானிக்கும் என்பதால அன்று மாமிசம் பூண்டு வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்க சொன்னது எனவே தான் இந்த நாளில் வரவிருக்கக்கூடிய இந்த தை மாத அமாவாசை தினத்தில் நம்மளுடைய பித்திருக்களுக்கான வழிபாடுகளை மனம் உவந்து செய்து எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும் என்று சொல்லப்படுது என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்